வணக்கம். T N E B I T I களப்பணியாளர் போட்டித் தேர்வுக்கான பொதுத்தமிழ் ஓரெழுத்து ஒரு மொழிக்கு உரிய பொருளைக் கண்டறிதல். ப பாடல், பு மலர், பே மேகம், பை இளமை, போ செல், மா மாமரம், மீ வான், மோ மூப்பு, மே அன்பு, மை அஞ்சனம், மோ முகத்தல், யா அகலம், வ அழைத்தல், வீ மலர், வை புல், வௌ கவர். உயிரினம் ஆ இ உ ஏ ஐ ஓ. காயினம் கா கு கை கோ. சாயினம் சா சி சே சோ. தாயினம் தா தி து து தே தை. நாயினம் நா நீ நே நை நோ நோ. பாயினம் பா பு பே பை போ. மாயினம் மா மீ மோ மே my மோ. யாயினம் யா. வாயினம் வா வி வை வௌ. மொத்தம் நாற்பத்தி ரெண்டு எழுத்துக்கள். இதில் நோ நு இவை இரண்டு மட்டும் குறில், மற்றவை அனைத்தும் நெடில். ஆ பசு ஆன்மா எருது இரக்கம். ஈ ஈதல் கொடுத்தல் பறக்கும் பூச்சி. உ ஊன் இறைச்சி உணவு. ஏ அம்பு வினா பெருக்கம் இறுமாப்பு. ஐ தலைவன் அரசன் வியப்பு ஆசான். ஓ மகிழ்ச்சி வியப்பு மதகுப்பலகை. கா சோலை காத்தல் காவல். கு பூமி உலகம் கூகை. கை உறுப்பு ஒழுக்கம் சிறகு ஒப்பனை. கோ அரசன் தலைவன் பசு இறைவன். சா சாதல் இரத்தல் சோர்தல். சி இகழ்ச்சி லக்குமி வெறுப்பு. சே எருது சிகப்பு மரம். சை கைப்பொருள் அருவருப்பு ஒளி. தா தருதல் கொடுத்தல் கேடு. தீ நெருப்பு சினம் தீமை நரகம். து உண் அசைதல் உணவு. தூ வெண்மை தூய்மை பகைமை.
தே தெய்வம் கடவுள் அருள். தை மாதம் தைத்தல் அலங்காரம். நா நாக்கு நடு அயலர். நீ முன்னிலை. நே அன்பு அருள் நேயம். நை நைதல் வருந்துதல். நோ துன்பம் நோய். பா பாட்டு அழகு பாதுகாப்பு. பூ மலர் பூமி பிறப்பு. பே நுரை மேகம் அச்சம். பை பசுமை கைப்பை இளமை. போ போதல் செல்லுதல். மா பெரிய விலங்கு மேன்மை மாமரம். மீ மேலே உச்சி ஆகாயம். மோ மூக்கு முதுமை மூன்று. மே அன்பு மேன்மை மேலே. மை அஞ்சனம் கண்மை இருள் மலடு. மோ மோத்தல் முகர்தல். ய தமிழ் எழுத்து. யா யாத்தல் யாக்கை ஒருவகை மரம். வா வருதல் தாவுதல் உண்டாக்குதல். வி மலர் விரும்புதல் பறவை. வை கூர்மை வைத்தல் வைக்கோல். வௌ கைப்பற்று ஒலி குறிப்பு திருகு. பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் கருத்துக்களை கமெண்ட்டில் பதிவு பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.